என்னென்ன சொல்ற? அவன் பதவி பெருசா பையன் பெருசான்னு கேக்குறான் என்கிட்ட. உனக்கு வேணா பதவி பெருசா இருக்கலாம், எனக்கு என் பையன் தான் பெருசு. காசுக்காக நான் பட்ட கஷ்டம் இன்னைக்கு என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. அதனால எவ்வளவு நாளும் சேர்ப்போம் பணத்தை. என்னென்ன சொல்ற? அவன் பதவி பெருசா பையன் பெருசான்னு கேக்குறான் என்கிட்ட. உனக்கு வேணா பதவி பெருசா இருக்கலாம், எனக்கு என் பையன் தான் பெருசு. காசுக்காக நான் பட்ட கஷ்டம் இன்னைக்கு என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. அதனால எவ்வளவு நாளும் சேர்ப்போம் பணத்தை. என்னென்ன சொல்ற? அவன் பதவி பெருசா பையன் பெருசான்னு கேக்குறான் என்கிட்ட. உனக்கு வேணா பதவி பெருசா இருக்கலாம், எனக்கு என் பையன் தான் பெருசு. காசுக்காக நான் பட்ட கஷ்டம் இன்னைக்கு என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. அதனால எவ்வளவு நாளும் சேர்ப்போம் பணத்தை. என்னென்ன சொல்ற? அவன் பதவி பெருசா பையன் பெருசான்னு கேக்குறான் என்கிட்ட. உனக்கு வேணா பதவி பெருசா இருக்கலாம், எனக்கு என் பையன் தான் பெருசு. காசுக்காக நான் பட்ட கஷ்டம் இன்னைக்கு என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. அதனால எவ்வளவு நாளும் சேர்ப்போம் பணத்தை. என்னென்ன சொல்ற? அவன் பதவி பெருசா பையன் பெருசான்னு கேக்குறான் என்கிட்ட. உனக்கு வேணா பதவி பெருசா இருக்கலாம்.